என்னதான் தமிழ்நாட்டு அரசியல் களத்தை ஒரு கருத்தியல் ரீதியான சண்டையாக மாற்ற நாம் தமிழர் கட்சி கடுமையாக கருத்தியல் தளத்துல உழைத்தாலும், எத்தனையோ ஆகசிறந்த பேச்சாளர்களை உருவாக்கினாலும், தமிழ்நாடு அரசியல் களத்தை இங்க உள்ள மீடியாக்கள் எவன்லாம் திரைத்துறையில இருந்து வரானோ அவனுங்களுக்கு மட்டுமே மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து நகர்த்திட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு விஜய் நின்னா நியூஸ், படுத்தா நியூஸ், நடந்தா நியூஸ் அப்படிங்கிற ரேஞ்சில ஒரு கேவலமான அரசியல் கலாச்சாரத்தை தமிழ்நாட்டுக்குள்ள இந்த திராவிட ஊடகங்கள் உருவாக்கிட்டு இருக்காங்க. இதன் மூலமாக கருத்தியல் ரீதியாக எழுந்து வரக்கூடிய தலைவர்களை மட்டம் தட்டிடணும், அவர்களுடைய வளர்ச்சியை தமிழ் மக்களிடையே இல்லாம பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு கேவலமான நோக்கம் தான் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் யாரும் எதிர்பாராத விதமாக, உளவுத்துறைக்கே சவால் விடும் விதமாக திடீர்னு போய் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த இரண்டரை மணி நேரம் அவருடைய போயஸ் தோட்ட இல்லத்துல சந்தித்துட்டு வந்திருந்தாரு. இந்த விவகாரம் கிட்டத்தட்ட இரண்டரை வாரங்கள் மிகப்பெரிய அளவு நீர்பூத்த நெருப்பா தமிழ்நாட்டின் ஊடகங்கள் அனைத்திலையுமே மிகப்பெரிய அளவு செய்தியாக வந்திருந்துச்சு. அந்த அளவுக்கு ஊடகங்களுமே அவர்கள் மனம் போன போக்குல பல்வேறு கட்டுக்கதைகளையும் எழுதிட்டு இருந்தாங்க. ரஜினி மூலமாக சீமான் அவர்கள் பாஜக கூட்டணிக்கு தலைமையேற்க போறாரு, சீமான் அவர்கள் மத்திய அமைச்சராக போறாரு அப்படின்ட்டு பல்வேறு விதமான கட்டுக்கதைகள் எழுதப்பட்டு வந்துருந்துச்சு. இந்த சூழல்ல தான் இப்போ நடிகர் அஜித்குமார் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் விரைவில் சந்திப்பார் அப்படிங்கிற தகவலை நாம் தமிழர் கட்சியின் வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரான சாட்டை துரைமுருகன் ஒரு காலத்துல தீவிர அஜித் ஃபேன் தான். இப்பவும் அவர் அஜித்தோட ரசிகராக தான் இருக்கிறார். அதன் காரணமாக அஜித் ரசிகர் மன்றம் மூலமாக கடந்த காலங்கள்ல நடிகர் அஜித்தோடு பலமுறை அவர் சந்தித்திருக்கிறார். இப்பவும் அவருக்கும் நடிகர் அஜித்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லப்படுது. சோ அவர் மூலமாக சீமான் அவர்கள் விரைவில் அஜித்தை சந்திப்பார் அப்படிங்கிற தகவல்களும் வருது. ஏற்கனவே அஜித் ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் ஆகாது அப்படிங்கிறது தெள்ள தெளிவானது. அந்த அளவுக்கு இணையத்துல மிகப்பெரிய அளவு சண்டை நடக்கும். இரண்டு பேருமே திரைத்துறையில சமபலத்துல உச்ச நடிகர்களாக தான் இருக்கிறாங்க. இந்த சூழல்ல நடிகர் அஜித் வந்து தனக்கு அரசியல் ரீதியாக எந்த ஒரு நாட்டமும் இல்லை, தன் எப்பவும் அரசியலுக்கு வரப்போறது இல்லை அப்படிங்கிறதையும் பல முறை தெளிவுபடுத்திட்டாரு. அதே மாதிரி அவருக்கு கார் ரேஸ், பைக் ரேஸ் இப்படிப்பட்ட விடயங்கள்ல தான் நாட்டம் அப்படிங்கிறதுனால வெளிநாடுகள்ல இந்த மாதிரியான போட்டிகளை தான் போய் கலந்து கொண்டு இருக்கிறார். அதனால அவர் இந்தியாவுக்கு வர்றதே எப்பாவது ஒரு சில நேரம் தான், முழுக்க முழுக்க வெளிநாடுகள்ல தான் இருப்பார். ஆனா அவர் வரக்கூடிய சமயம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் நடிகர் அஜித் அவர்களும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்றாங்க திரைத்துறை மற்றும் அரசியல் வட்டாரத்தை நன்கு அறிந்தவர்கள். இது நிச்சயமாகவே தன்னுடைய திரை பிரபலத்தை மட்டுமே வைத்து அரசியலுக்குள்ள வந்திருக்கக்கூடிய நடிகர் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பாக போய் முடிகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏற்கனவே நடிகர் ரஜினிகாந்தை சந்தித்ததன் மூலமாக சீமான் அவர்கள் ரஜினியின் ரசிகர்களின் பெரும்பாலான அபிமானத்தை பெற்றுட்டாரு. அவர்களுடைய வாக்குகள் பெரும்பான்மையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சீமானுக்கு தான் வரும் அப்படிங்கிறதையும் நம்மளால உணர முடியுது. இந்த மாதிரி இனி வரக்கூடிய நாட்கள்ல நடிகர் அஜித்தையும் சீமான் அவர்கள் சந்திக்கும் பொழுது அது நிச்சயமாக பல மடங்கு ஊடகங்கள்ல பேச பொருளாகும். நாம் தமிழர் கட்சியின் கொள்கை கோட்பாடுகளும் மிகப்பெரிய அளவு அஜித் ரசிகர்கள் மத்தியிலையும் போகும். அது நாம் தமிழர் கட்சிக்கு நிச்சயமாகவே தேர்தல் அரசியல்ல ஒரு பெரிய பாசிட்டிவாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துல. நன்றி, வணக்கம்.